வணக்கம், welcome to unlearned facts. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த கிராமத்துல பிறக்கிற பெரும்பாலான குழந்தைகள் இரட்டையர்கள் தான். இதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நீங்க உங்க வாழ்க்கையில எத்தனை தடவை ட்வின்ஸை பார்த்திருப்பீங்க? ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை, இன்னும் சில பேரை நிறைய தடவை பார்த்திருப்பீங்க. இல்ல அவங்க குடும்பத்துல ஒரு ட்வின்ஸ் ஆச்சும் இருக்கும். ஆனா நான் இப்ப சொல்ல போற ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அங்க எந்த பக்கம் பார்த்தாலும் ட்வின்ஸா தான் இருப்பாங்க. ஏன் அங்க இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துல அட்லீஸ்ட் ஒரு ட்வின்ஸ் ஆச்சும் இருப்பாங்க. அந்த இடம் வேற எங்கேயுமே இல்லைங்க, நம்ம இந்தியால, அதுவும் நம்ம பக்கத்து ஸ்டேட்டான கேரளால இருக்கிற மலப்புரம் மாவட்டத்துல இருக்கிற கோதன்ஹி என்ற கிராமத்துல பிறக்கிற பெரும்பாலான குழந்தைகள் இரட்டையர்கள் தான். அந்த கிராமத்துல வசிக்கிற 4000க்கும் அதிகமான குடும்பத்துல ஒரு இரட்டையர்கள் ஆச்சு இருப்பாங்க. இது குறித்து அங்க இருக்கிற மக்கள் இது கடவுளோட ஆசீர்வாதம்னு சொல்றாங்க. கடந்த 50 ஆண்டுகள்ல மட்டும் 300க்கும் அதிகமான இரட்டையர்கள் பிறந்திருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு பல பேர் பல கட்ட ஆராய்ச்சிகள் நடத்தியும் எந்த விடையும் கிடைக்கல. சில பேரா அங்க இருக்க காற்று மற்றும் தண்ணீர் தான் காரணம்னு சொல்றாங்க. ஆனா இதுவும் நிரூபிக்கப்படவில்லை. இதுக்கு காரணம் பரம்பரை டிஎன்ஏன்னு சொல்றாங்க. ஆனா அதையும் நிரூபிக்க முடியல. சரி, இங்க மட்டும் தான் இப்படி நடக்குதுன்னு பார்த்தா உலகத்துல இன்னும் சில இடங்கள்ல இப்படிதான் நடக்குது. நைஜீரியால இருக்கிற இக்போ ஓரா என்ற பகுதியும் பிரேசில்ல இருக்கிற கேண்டிடோ கோடா என்ற பகுதியிலையும் இரட்டையர்கள் அதிகமாக பிறக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு இது வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. அறிவியல் படி உலக அளவுல 4ல ஒருத்தர் வந்து இரட்டையர்களாக பிறக்கிறாங்க. அதே இந்தியால பிறக்கிற 9 குழந்தைகளை 2 வந்து இரட்டையர்களாக பிறக்கிறாங்க. ஆனா கேரளால இருக்கிற கோதன்ஹி கிராமத்துல 1000ல 45 குழந்தைகள் இரட்டையர்களாக பிறக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போமா?